Hello my dear English learners, இன்றைக்கி இங்கிலீஷ் ஈஸி தான் சீரீஸில் நம்ம பார்க்க போகிற sentences so simple and most commonly used sentences and also sentimental sentences. அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நான் உன்னிடம் பேசவில்லை என்பதற்காக நான் உன்னை புறக்கணிக்கிறேன் என்று அர்த்தமல்ல. நான் சிரிக்கிறேன் என்பதற்காக நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று அர்த்தமல்ல. அவள் உன் ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணிட்டா என்பதற்காக அவள் உன்னை வெறுக்கிறாள் என்று அர்த்தமல்ல. அது மட்டும் இல்லாமல் நான் அதாவது இந்த மாதிரி சென்டென்சஸ் நம்ம வந்து டெய்லி லைஃப்பில் சொல்லுவோம், பேசுவோம். இது எப்படி இது மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் நிறைய சென்டென்சஸை நம்ம பார்க்கலாம். என்பதற்காக என்று அர்த்தமல்ல, என்பதற்காக என்று அர்த்தமல்ல. இந்த மாதிரி சென்டென்ஸை எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாமா? Come, let's get started. First sentence பாருங்கள். நான் உன்னுடன் பேசவில்லை என்பதற்காக நான் உன்னை புறக்கணிக்கிறேன் என்று அர்த்தமல்ல. முதல்ல நம்ம கொண்டு வர வேண்டியது சென்டென்ஸில் என்பதற்காக அப்படிங்கிறத ஃபஸ்ட்டும், நான் உன்னுடன் பேசவில்லை அப்படிங்கிறத செகண்ட் கொண்டு வரணும். தேர்ட் என்ன கொண்டு வரணும் அப்படின்னா என்று அர்த்தம் அல்ல, அதை தேர்ட் கொண்டு வரணும். நான் உன்னை புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிறத ஃபோர்த்து கொண்டு வரணும். சரியா? நம்பர் ஒன் என்பதற்காக, நம்பர் டூ வந்து நான் உன்னுடன் பேசவில்லை, நம்பர் த்ரீ என்று அர்த்தம் அல்ல, நம்பர் ஃபோர் நான் உன்னை புறக்கணிக்கிறேன். இதுதான் இந்த சென்டென்ஸோட ஸ்ட்ரக்சர் பேட்டர்ன். ஓகேயா? எப்படி மேக் பண்ணலாம்? என்பதற்காக அப்படிங்கிறதுக்கு ஜஸ்ட் because, just because என்பதற்காக அப்படின்னு போட்டுக்கோங்க. ஜஸ்ட் because இந்த சென்டென்ஸில் என்பதற்காகன்னு வர்ற இடத்துல ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? ஜஸ்ட் because போட போகிறீங்க. நான் உன்னுடன் பேசவில்லை, இது எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? நான் நான் அப்படிங்கிறது ஐ, நான் உன்கிட்ட பேசலை அப்படிங்கிறதுக்கு I don't speak to you அப்படின்னு சொல்லுவீங்க. Just because I don't speak to you. Okay, அப்புறம் என்ன வரும்? என்று அர்த்தமல்ல அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது தேர்டு வரும். அப்போ என்று அர்த்தமல்ல அப்படிங்கிறதுக்கு டசன்ட் மீன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். Doesn't mean. Okay, doesn't mean. Okay, just because I don't speak to you doesn't mean நான் உன்னை புறக்கணிக்கிறேன். இது ஃபோர்த்து கொண்டு வரணும் இல்லையா? நான் உன்னை புறக்கணிக்கிறேன், இது எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க அப்படின்னா ஐ இக்னோர் you, நான் உன்னை புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஐ இக்னோர் you. அப்போது சென்டென்ஸ் எப்படி வந்திருக்கு? Just because I don't speak to you doesn't mean I ignore you. ஒருத்தங்க கிட்ட நம்ம பேசலை அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த சென்டென்ஸோட மீனிங் இல்லையா? சில நேரங்கள் நம்ம பிஸியாக இருப்போம், சில நேரங்களில் நிறைய விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். பட் நம்முடைய அன்புக்குரியவர்களால் அதை தாங்கிக்க முடியாது. என்ன போய் இக்னோர் பண்ணிட்டியே அப்படின்னு நினைப்போம். சி அது வந்து மேபி அவங்க பிஸியாக இருக்கலாம், அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஸோ அந்த நேரத்தில் என்ன அப்படிங்கிறது, அவங்க நம்ம கூட பேசலை அப்படிங்கிறதுக்காக அவங்க நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் ரியலைஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆகுது, கொஞ்சம் நாள் எடுக்குது. ஓகேயா? அப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி வந்திருக்கு? Just because I don't speak to you doesn't mean I ignore you. Okay, just because I don't speak to you doesn't mean I ignore you அப்படின்னா நான் உன்னுடன் பேசவில்லை என்பதற்காக நான் உன்னை புறக்கணிக்கிறேன் என்று அர்த்தமல்ல. ஓகே, காட் it? புரியுதா?
செகண்ட் சென்டென்ஸ், நான் சிரித்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று அர்த்தமல்ல. இது கமல் சார் சாங்கில் கூட உண்டே ஒரு பாட்டு, ஆனால் நான் அழுது ஏன் சோகம் ஒன்றை தாக்கிடுமோன்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்றுடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட வாழ்க்கையிலும் சோகங்களை மறைச்சிட்டு வெளியில் நடிக்கிறோம் இல்லையா? அப்படி நம்ம சிரிச்சிட்ருக்குறோம் அப்படிங்கிறதுக்காக சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறது தான் இது. இந்த சென்டென்ஸை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த ப்ரீவியஸ் சென்டென்ஸ் மாதிரியே என்பதற்காக அப்படிங்கிறது நம்பர் ஒன், நான் சிரித்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது நம்பர் டூ. ஓகே, என்று அர்த்தம் அல்ல அப்படிங்கிறத நம்ம தேர்ட் கொண்டு வர போகிறோம். ஓகே, நம்பர் த்ரீ, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது ஃபோர்த். ஓகேயா? அப்போது என்பதற்காக அப்படிங்கிறது நம்பர் ஒன், நான் சிரித்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது நம்பர் டூ, நம்பர் த்ரீ என்று அர்த்தமல்ல, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது நம்பர் ஃபோர். அப்போது ஃபஸ்ட் ஒன் என்பதற்காக அப்படிங்கிறதுக்கு ஜஸ்ட் because, just because அப்படி தானே? ஜஸ்ட் because நான் சிரித்து கொண்டிருக்கிறேன், ஐ மீன் நான் புன்னகை செஞ்சிட்ருக்கிறேன், நான் புன்னகை புரிந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேயா? I am smiling. Okay, I am smiling. அதாவது இதை வந்து நம்ம கண்டினியூவஸ் டென்ஸில் சொல்லலாம். நான் சிரிச்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக, நான் ஸ்மைல் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக just because I am smiling என்று அர்த்தம் அல்ல. என்று அர்த்தம் அல்ல அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன கொண்டு வந்தோம்? Doesn't mean, doesn't mean. Okay, just because I am smiling doesn't mean நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? I am happy, I am happy. இப்போ ஹோல் சென்டென்ஸ் நமக்கு கிடச்சிருச்சா? Just because I am smiling doesn't mean I am happy. Just because I am smiling doesn't mean I am happy. நான் சிரித்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று அர்த்தம் அல்ல. இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு புரியுதா? ரொம்ப ஈஸியாக இருக்கா? பெரிய லென்த்தாக இருக்குது சென்டென்ஸ், ரொம்ப லாங்காக இருக்குது, பட் ரொம்ப ஈஸி இல்லையா? Okay, just because I am smiling doesn't mean I am happy. Okay, shall we move to the next sentence? அவள் உன் ஃபோன் நம்பரை பிளாக் செய்தாள் என்பதற்காக அவள் உன்னை வெறுக்கிறாள் என்று அர்த்தமல்ல. எல்லா நேரமும் பிளாக் பண்ணுறதுக்கான அர்த்தம் வெறுப்பு கிடையாது. சில நேரங்களில் புரிந்து கொள்ளாமை கூட, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட காரணமாக இருக்கும். அதுக்கு வந்து வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது மீனிங் கிடையாது. ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ப்ரீவியஸ் சென்டென்ஸ் மாதிரியே என்பதற்காக அப்படிங்கிறது நம்பர் ஒன், அவள் உன் ஃபோன் நம்பரை பிளாக் செய்தாள் அப்படிங்கிறது நம்பர் டூ, என்று அர்த்தமில்லை, என்று அர்த்தமில்லை அப்படிங்கிறது நம்பர் த்ரீ, அவள் உன்னை வெறுக்கிறாள் அப்படிங்கிறது நம்பர் ஃபோர். இதை எப்படி சென்டென்ஸாக மேக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? என்பதற்காக அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வருவோம், அப்படி தானே? ஜஸ்ட் because, just because அவள் உன் ஃபோன் நம்பரை பிளாக் செய்தாள். இது வந்து பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, அப்படி தானே? பா பிளாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. Okay, she block your phone number, she block your phone number, okay, or mobile number.
Just because she block your phone number, அடுத்து என்று அர்த்தம் அல்ல. அதை எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? Doesn't mean, doesn't mean. அவள் உன்னை வெறுக்கிறாள். இது சிம்பிள் ப்ரெசண்ட்டில் இருக்குது. அவள் உன்னை வெறுக்கிறாள். She hates you, she hates you. அப்போது சென்டென்ஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கல்ல, just because she block your phone number doesn't mean she hates you. Just because she block your phone number doesn't mean she hates you. Okay, அவள் உன் ஃபோன் நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டா அப்படிங்கிறதுக்காக அவள் உன்னை வெறுக்கிறா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதோட மீனிங் அது கிடையாது அப்படிங்கிறதா இதோட translation. Okay, just because she block your phone number doesn't mean she hates you. Okay, புரியுதா? புரியுதா? இந்த மாதிரி நீங்களும் சென்டென்ஸ் மேக் பண்ணுங்கள், சரியா? ஓகே, அவள் உன் ஃபோன் நம்பரை பிளாக் செய்தாள் என்பதற்காக அவள் உன்னை வெறுக்கிறாள் என்று அர்த்தம் அல்ல. Just because she block your phone number doesn't mean she hates you. Okay, shall we move to the next sentence? நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக நான் அந்த வேலையை விரும்புகிறேன் என்று அர்த்தமல்ல. பல நேரங்களில் நமக்கு பிடிக்காத வேலையை நம்ம பார்த்துட்ருப்போம், தலைவிதியே அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்போம், அப்படி தானே? அந்த வேலையை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நமக்கு பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சூழ்நிலை நிமித்தமாக, குடும்ப சூழ்நிலை காரணமாக, இப்படி நிறைய காரணம் இருக்குது இல்லையா? இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? அந்த வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக நான் அந்த வேலையை விரும்புகிறேன் என்று அர்த்தம் அல்ல. என்பதற்காக அப்படிங்கிறது நம்பர் ஒன் போட்டுப்பீங்க. நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன் நம்பர் டூ. என்று அர்த்தம் அல்ல அப்படிங்கிறதுக்கு நம்பர் த்ரீ. நான் அந்த வேலையை விரும்புகிறேன் அப்படிங்கிறது நம்பர் ஃபோர், அப்படி தானே? அப்போது என்பதற்காக அப்படிங்கிறதுக்கு ஜஸ்ட் because, just because நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். I am doing that job, அந்த வேலை that job நான் செய்து கொண்டு இருக்கிறேன். ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் வருது இல்லையா? Just because I am doing that job, just because I am doing that job என்று அர்த்தம் அல்ல. இது எப்படி சொல்வீங்க? டசன்ட் மீன், டசன்ட் மீன் நான் அந்த வேலையை விரும்புகிறேன். இது ஃபோர்த்து லாஸ்ட்டு என்ன வரும்? நான் அந்த வேலையை விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன். I love that job or I like that job அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். Okay, I love that job. Okay, just because I am doing that job doesn't mean I love the job. Okay, just because I am doing that job doesn't mean I love that job. ஓகேயா? எனக்கு வந்து அந்த வேலையை நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா நான் அதை விரும்பி பண்ணுறேங்கிற அர்த்தம் கிடையாது. விரு பிடிக்காம கூட நான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கலாம் அப்படிங்கிறதான் அதோட meaning. So just because I am doing the job doesn't mean I love the job. புரியுதா? Shall we move to the next sentence?
உன் நண்பர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக நீயும் அதை செய்ய வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. பல நேரங்களில் நம்ம கூட இருக்கக்கூடிய நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம இமிட்டேட் பண்ணுவோம், காப்பி பண்ணுவோம். அவங்க என்ன வச்சுருக்காங்களோ, அவங்க ஏதாவது வாங்குறாங்கன்னா அதையும் நம்ம வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும் இல்லையா? அவங்கள பார்த்து பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ப்ரீவியஸ் சென்டென்ஸ் மாதிரியே என்பதற்காக அப்படிங்கிறத நம்பர் ஒன் சொல்லுவோம். உன் நண்பர்கள் செய்கிறார்கள். ஓகே, நம்பர் டூ, ஓகே, என்று அர்த்தம் அல்ல. நம்பர் த்ரீ, நீயும் அதை செய்ய வேண்டும். நம்பர் ஃபோர், அவ்வளோதான். சரி, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் பார்க்கலாமா? என்பதற்காக, just because, just because. Okay, உன் நண்பர்கள் செய்கிறார்கள், your friends do. Okay, your friend do. இந்த இடத்துல அதை செய்கிறார்கள்னு போட்டுக்கோங்க. அதை செய்கிறார்கள், your friends do it, your friends do it. Just because your friends do it என்று அர்த்தம் அல்ல. Doesn't mean, doesn't mean. Okay, நீயும் அதை செய்ய வேண்டும். நீ அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எப்படி சொல்வீங்க? You should do it. அப்போ நீயும் அப்படின்னு வந்ததுனால அந்த டூவை வந்து சென்டென்ஸோட எண்டு டூ, நீயும், you should do it too. Okay, you should do it too அப்படின்னா நீயும் அதை செய்யணும் அப்படின்னா அர்த்தம் கிடையாது. இப்போ சென்டென்ஸ் எப்படி வந்துச்சு? Just because your friends do it doesn't mean you should do it too. You should do it too. Okay, too, நீயும் அதை செய்யணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உன் நண்பர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக நீயும் அதை செய்யணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. Just because your friends do it doesn't mean you should do it too. இந்த டூ வந்து நீயும் அப்படிங்கிறதுனால அந்த யூ பக்கத்தில் போடாமல் சென்டென்ஸோட எண்டில் சொல்லியிருக்கோம். சரியா? ஓகேயா? Got it? So புரியுதா? Do you understand? Got it? இப்போ ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்துடலாமா? பிஃபோர் that previous வீடியோவில், ப்ரீவியஸ் லெசனில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ண பார்ட்டிசிபெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் அதை பார்த்துடலாமா?
Thank you for all the participant. இன்றைக்கி ஹோம்ஒர்க் எப்படி என்ன அப்படின்னா, நான் சமைக்கிறேன் என்பதற்காக எனக்கு சமையல் பிடிக்கும் என்று அர்த்தம் அல்ல. நான் சமைக்கிறேன் என்பதற்காக எனக்கு சமையல் பிடிக்கும் என்று அர்த்தம் அல்ல. இது எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? This is a homework for you all. I'm eagerly waiting for all your answers and comments and compliments, and because it means a lot to me. Okay, we will catch up in the next class. Before that, tell me how is the lesson today. Okay, thank you. Bye.